எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிற மாதிரி சில ப்ரோமோஸ் வந்திருக்கு. ஆனால் என்ன ஒன்றுனா, இப்போல்லாம் விஜய் டிவியில் வந்து ப்ரோமோவில் வரதை நிகழ்ச்சியில் காட்டவே மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா, நேத்தி வந்த ப்ரோமோவில் வந்து பாலாஜி மொட்டை அடித்த மாதிரி காட்டினாங்க. ஆனால் அது நேத்தி டெலிகாஸ்டே ஆகலை, இன்றைக்கி தான் ஆகும் போல இருக்குது. இன்னைக்கு இந்த பிக் பாஸ் இது என்ன அப்படின்னா, நாமினேட் ஆகக்கூடாதுன்னு ஒவ்வொரு போட்டியாளர்களும் இன்னொருத்தவங்க கிட்ட போய் ஒரு கோரிக்கை வைக்கிற மாதிரி இந்த டாஸ்க் வச்சுருக்காங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி ஒரு மட்டமான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லா போட்டியாளர்களும் பேசாமல் நாமினேட் ஆகி பீப்புள்ஸ் யாரை விரும்புகிறாங்களோ அவங்க சேவ் ஆகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா எப்படியும் ஒருத்தவங்க வந்து எலிமினேட் தான் ஆக போகிறாங்க. அதில் இன்னைக்கு ப்ரொமோவில் வந்திருக்கிறதுலாம் அருவருக்கத்தக்கமான ஒரு விஷயம் மாதிரி தான் இருக்குது. ஹேர் கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் விஜயலட்சுமியை வந்து ஏதோ ஒரு டப்பு மாதிரி போட்டு குளிக்க வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது வந்து இந்தி பிக் பாஸில் என்னன்னா, மாட்டுச்சாணியில் படுக்க வச்சுருப்பாங்க அந்த பொண்ணை. இது இந்தி பிக் பாஸில் வந்தது மாட்டுச்சாணி. ஆனால் இங்கே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ளே வராது அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் சார் உறுதி கொடுத்துருந்தாரு. ஆனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது அதெல்லாம் உள்ளே வந்துக்கிட்டு இருக்கிற தெரியுது. இதில் இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம் வந்து ரித்விகாவுக்கு டாட்டு போடணும். இதை எதுக்கு இந்த கான்செப்டை எடுத்திருக்காரு பிக் பாஸ்னா, ரித்விகா ஒரு முறை பேசும்போது சொல்லியிருந்தாங்க, நான் வந்து இந்த தமிழ் கல்ச்சர்லேயே திட்டத்தட்ட வளர்ந்ததுனால எங்கள் அம்மா அப்பாவை கூட நான் கட்டி பிடிக்க மாட்டேன், அதேமாதிரி ஒதுங்கி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்ன உடனே இவங்க கண்டிப்பாக மிருத மருதாணி போடுற ஆளாக தான் இருப்பாங்க, டாட்டு போடுற ஆளாக இருக்க மாட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட பிக் பாஸ் என்ன பண்ணுறாருன்னா, விஜயலட்சுமிக்கு ஒரு அசைன்மெண்ட் மாதிரி கொடுத்து டாட்டு ரித்விகாவுக்கு போடணுமா, அதுவும் பர்மனன்ட் டாட்டு. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு ஷோவுக்காக ஒரு அவங்க நடிகை தான், அவங்க கையில் ஒரு பர்மனன்ட் டாட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திணிக்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும். அதுவும் என்னென்னா, அந்த டாட்டு போடும்போது அவங்க கண்லேருந்து கண்ணீர் வருது. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஒரு கோவம் வருதுன்னா, ஃபிசிக்கல் வயலன்ஸ் வேண்டாம் அப்படிங்கிறது பிக் பாஸில் ஒரு ரூலே வச்சுருக்காங்க. இது எந்த ரூலில் போய் சேரும்? ஏன்னா க அவங்க அந்த டாட்டு போட போட கண்ணுலேருந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குது. அப்போ இது ஃபிசிக்கல் வயலன்ஸ் இல்லையா? இது பிக் பாஸ் இதுக்கான பதில் யார் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இன்னொன்று வந்து அவங்களுக்கு நேச்சுரலாகவே அந்த டாட்டு போடுற விஷயம் இல்லைன்னாலும் அதை விஜயலட்சுமிக்காக அக்செப்ட் பண்ணிட்டு போடுற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து மும்தாஸ் வந்து ஒரு கட்டத்தில் வந்து வேண்டாம் விட்டுரு ரித்து அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான் மிகப்பெரிய பவர்ஃபுல். இதை நான் அவங்கள சேவ் பண்ணுறதுக்காக போடுறனோ இல்லையோ, என்னுடைய மன தைரியத்தை நான் காட்டணுங்கிறதுக்காக இந்த சேலஞ்சை நான் எடுத்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு முன்னே முன்னோக்கி போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து விஜயலட்சுமி வந்து ஜனனி, பாலாஜி, சென்றாயன் இருக்கும்போது சொல்கிறாங்க, அதாவது இவங்க அவங்கள கன்வின்ஸ் பண்ணும்பொழுது மும்தாஸ் வந்து இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதா சொல்கிற மாதிரி அவங்க போர்ட்ரேட் பண்ணிட்டு போகிறாங்க. போ போன உடனே சென்றாயன் கடைசியாக சொல்கிறாரு, இந்த டாஸ்க் முடியறதுக்குள்ளே ரித்துக்கும் மும்தாஸுக்கும் பத்திக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்கிறாரு. ஆனால் எனக்கு இந்த ப்ரோமோ பார்க்கும்போது நடக்கிற நிகழ்ச்சியும் எல்லாம் வந்து இதில் கொஞ்சம் நம்ம தமிழ் கலாச்சார பண்பாடோடு கொஞ்சம் எடுத்துகிட்டு போனாங்கன்னா நல்லா இருக்கும் மாதிரி தெரியுது. பார்ப்போம் விஜயலட்சுமி எதில் குளிக்கிறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக அது மாட்டு சாணம்னா எதிர்ப்பு தெரிவித்து தான் ஆகணும். அதே மாதிரி ரித்விகாவுக்கு பர்மனன்ட் டாட்டு போட்டதும் கொஞ்சம் அக்செப்டபுளாக இல்லை. நன்றி, வணக்கம்.